வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. வடபுத்துப்பட்டு கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் ஒன்றியம் ஆம்பூர் அடுத்த வடபுதுப்பட்டு சின்னதாய் நகரில் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் விழா சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு செவ்வாய்க்கிழமை வேத பாராயணம், விக்னேஸ்வர பூஜை, மகா சங்கல்பம், தேவதா அனுக்ஷை, மகா கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், மகா பூர்ணாகுதி, அங்குரார்ப்பணம், மகாலட்சுமி ஹோமம், திருமஞ்சனம் உள்ளிட்டவை நடைபெற்றது. புதன்கிழமை மங்கள வாத்தியம் முழங்க அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்தனர். இதன் பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலவர் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் பால், தயிர், பன்னீர், இளநீர் உள்ளிட்ட 16 வகையான திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அலங்காரம், மகா தீபாராதனை உள்ளிட்டவை நடைபெற்றது. இன்று முதல் 48 நாட்கள் மண்டல அபிஷேக நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. இதில் ஆம்பூர், மாதனூர், வடபுதுப்பட்டு, சின்னதாய் நகரம், பச்சக்குப்பம், வெங்கிலி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருக்கோவில் வளாகத்தில் மதியம் அனைத்து பக்தர்களுக்கும் அறுசுவை உணவும் வழங்கும் மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்துக்கு மாதனூர் ஐயப்பன் கோவில் அர்ச்சகர் பிரசாந்த் மற்றும் மணியாரக்குப்பம் தேவராஜ் சர்மா, ராம்குமார் குருக்கள் குழுவினர் கும்பாபிஷேக விழாவை சிறப்பாக செய்தனர். ஸ்ரீ செல்வி விநாயகர் கோவில் கும்பாபிஷேகம் விழா மற்றும் இதனை முன்னிட்டு இவ்வாண்டு 25ஆம் ஆண்டு வெள்ளி விழாவாக 6 அடி உயரம் கொண்ட விநாயகர் சிலையை வைத்து சிறப்பு அலங்காரம் பூஜை செய்து வழிபட்டனர். இந்நிகழ்ச்சியை ஊர் பொதுமக்கள், விழா குழுவினர்கள், இளைஞர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
அனைத்து பக்த கோடிகளுக்கும் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நமது திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் வட்டம் வடபுதுப்பட்டு சின்னத்தாய் நகரில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேகமானது இன்று காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள்ளாக இனிதே நடைபெற்றது. பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஸ்ரீ செல்வ விநாயகர் அருள் பெற்று வளமோடு வாழ வேண்டுகிறோம்.